எது ட்ரை பண்ணாலும் ஹேர் க்ரோத்தே ஆகலை அப்படின்னு கவலைப்படுறவங்க கூட இந்த ஒரு மசாஜர் ஆயில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக செம ரிசல்ட்டை கொடுக்குங்க. மறக்காமல் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தலைக்கு டெய்லி எண்ணெய்லாம் வைக்க மாட்டேன்ப்பா, என்னால் வைக்க முடியாது, நான் ஜாபுக்கு போகிறேன், அதை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த hair oil மசாஜிங் பேக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நான் தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து எல்லாமே நேச்சுரல் அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ரிசர்வேஷனும் கிடையாது, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லைன்றதுனால உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் இல்லாமல் நாமளே ரெடி பண்ணுறோன்றதுனால ஒரு வருஷம் போல் தாராளமாக வச்சுக்கிறலாம். இதுக்கு வந்து 50 கிராம் அளவுக்கு விளக்கெண்ணெய், 200 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய், 1 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறாங்க. இது கூட வந்து கேரட் வந்து உங்கள் முடி அடர்த்தியாக்க ரொம்பவே யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து நான் சேர்த்துருக்கிறது ஆலோவேரா. ஆலோவேராவை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஹேர் க்ரோத்துக்கு அந்த அளவுக்கு யூஸ் ஆகுங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து சின்ன வெங்காயத்தை தோலோடையே தட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது வந்து கிராம்பு. கிராம்பு வந்து உங்கள் தலையில் வர இச்சிங் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சரி பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து வந்து வேம்பாலம்பட்டை. இந்த வேம்பாலம்பட்டையை நீங்கள் சேர்க்கறதுனால உங்கள் முடி நல்லா நீளமாக வேர்லேன்னு அடர்த்தியாக ஸ்ட்ராங்காகவும் ரொம்பவே உதவி செய்யும். அடுத்து வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ஆலிவ் விதை. ஆலிவ் விதை சேர்க்கறதுனால உங்கள் முடி அவ்வளோ ஷைனிங் ஆகும். வெந்தயம் சேர்க்கறதுனால முடி ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகுங்க. இது கூட வந்து கருஞ்சீரகமும் பூண்டும் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க பொருள் மற்றது எல்லாமே வந்து ரொம்ப கூலிங்கிறதுனால கருஞ்சீரகம் சேர்க்கறதுனால அதோட வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். ரெண்டாவது வந்து கொஞ்சம் போல் முருங்கைக்கீரை, அது கூட வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வேப்பலை, இதெல்லாம் இந்த இலைகள் எல்லாம் சேர்க்கறதுனால உங்கள் தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். நீங்கள் வந்து மருதாணி இலை சேர்க்கறதுனால இளநரை சரியாகும். இது கூட வந்து கற்பூரவள்ளி உங்கள் தலையில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் மட்டும் சரி பண்ணுறது இல்லாத மேற்கொண்டு உங்கள் முடி சீக்கிரம் வெள்ளையாகிறத தடுக்கும். அது கூட கொஞ்சம் போல் துளசி, அப்புறமா வந்து செம்பருத்தி பூ. என்கிட்ட காஞ்ச செம்பருத்தி பூ இருந்ததுன்றதுனால நான் அதுவே நிறையாவே எடுத்துக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செக்கில் ஆட்டின எண்ணெயை யூஸ் பண்ண பாருங்கங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் கடைகளில் விற்கிற எண்ணெயை கூட நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸை பார்க்க என்னோடய சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 1 லிட்டர் அளவுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகக்கூடாது, இல்லை சிம்மிலே வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தான் வந்து நீங்கள் வெங்காயம், நல்லெண்ணெய் எல்லாமே சேர்க்கணும். ஓவர் ஹீட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா பொரிஞ்சு உங்கள் மேலேயே தெறிக்க சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து சூடு ஆவங்காட்டியுமே சேர்த்துருக்கிற ஒரு ஒரு பொருளாக போட்டுக்கோங்கங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஸ்லோ ப்ராசஸில் செய்யும்போது தான் அதோட சத்துக்கள் எல்லாமே முழுமையாக உள்ளே இறங்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து வாரம் ஒரு முறை நீங்கள் உங்கள் தலைக்கு வச்சு நல்லா மசாஜ் பண்ணி நீங்கள் குளித்து வரும்போது உங்கள் தலைமுடி பிரச்சனை மட்டும் இல்லாமல் உடல் சூடு, கண் எரிச்சல் பிரச்சனை கூட கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சரியாகும். இந்த hair oil ஐ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரெகுலராக உங்கள் தலைக்கு தேய்க்கிற ஆயில் கிடையாது, இது ஒரு மசாஜிங் ஆயில் தான். அதாவது எப்படின்னா, நீங்கள் தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே உங்கள் தலையில் வந்து ஸ்கேல்ப்லேருந்து உங்கள் முடி வரைக்கும் ஃபுல்லாகவுமே நீங்கள் எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வச்சாலே போதுங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியண்ட் எல்லாமே அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. நீங்கள் ஓவர் நைட்டோ ஓவர் டேவோ வச்சுருக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நான் ஜாபில் இருக்கேன், என்னால் என்ன வலிய வலிய தேய்ச்சிட்டு போக முடியாது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது வந்து பெஸ்ட் ரிசல்ட்டை கொடுக்குங்க. யூஸ்வலாகவே வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு போனால் தான் முடி வளரும் அப்படின்றது உண்மைதான். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து பொல்யூஷன் அதிகமாக இருக்குது. நீங்கள் தலையில் எண்ணெய் வச்சுட்டு போகும்போது உங்கள் தலைமுடியில் இருக்கிற எண்ணெயில் அந்த தூசு எல்லாமே பட்டு உங்களுக்கு இன்னும் ஹேர் ஃபால் ஆக ரொம்பவே சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இதை மாதிரி வந்து ஒரு சூப்பரான மசாஜிங் hair oil ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தலைக்கு நல்லா ரிலாக்ஸாக மசாஜ் பண்ணிக்கிட்ட மாதிரியும் இருக்கும், உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு நல்லா யூஸ் ஆன மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொருள் ஒன்று ஒன்றும் நல்லாவே முறிஞ்சு வந்துடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நான் வந்து லாஸ்ட்டாக வெட்டி வேர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெட்டி வேர் நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா கிண்டும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது கூட லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிப்பூ சேர்த்துக்கிறேன். முதல்ல சேர்த்துக்கிட்டிங்கன்னா சல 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 சலன்னு ரொம்ப வெடிக்கும். அதுவும் இல்லாமல் சீக்கிரம் வந்து கருவு போக சான்ஸ் இருக்குது. அதனால நம்ம கேரட்டெல்லாம் பெரிய துண்டாக போட்டிருக்கேன்றதுனால நான் சிம்மிலே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் போல் வந்து ரோஜா இதழ் சேர்த்துக்கிறேன். பன்னீர் ரோஜா தான் சேர்த்துக்கணும். இதை சேர்க்கறதுனால இந்த ஆயில் வந்து ரொம்பவே வாசமாக இருக்கும். நம்ம வெங்காயத்தை விட மற்ற இன்க்ரீடியண்ட் எல்லாமே அதிகமாக தான் சேர்த்துருக்கோன்றதுனால அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படவே தேவையில்ல, ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ரோஜா இதழ் சேர்த்த உடனே முறிஞ்சு வருது இல்லையா? கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஆனால் கிண்டுங்க. இந்த hair oil வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வாஷ்லேயே நீங்கள் நல்லாவே ரிசல்ட்டு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இதை நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கும்போது 2-3 மாதத்துலேயே உங்களோட முடி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷைனிங் ஆகிறத நீங்களே நல்லா பார்ப்பீங்க. சிக்கு விழுறது கூட குறையும். பாருங்கள், அவ்வளோதான், எல்லாமே நல்லா முருகலாக ரெடி ஆகி இந்த ஸ்டேஜுக்கு வந்து ஆயில் வந்துடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், கலர் வந்து லைட்டாக வந்து ரெட்டிஷாக ஆகிடும் போக போக. ஏன்னா நம்ம வேம்பாலம்பட்டை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ சிம்லேயே வச்சு நல்லா கொதிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து 1 லிட்டர் வந்து கோகோனட் ஆயில், 200 கிராம் வந்து நல்லெண்ணெய், 50 கிராம் வந்து விளக்கெண்ணெய் எடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 1.25 லிட்டர் எடுத்தோம்னா நம்மளுக்கு 3/4 லிட்டர் போல் தான் கிடச்சிருக்கும். இதை மாதிரி உங்கள் கையில் எடுத்து நீங்கள் வந்து ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்டிக்கியாலாம் இருக்காது. மைல்டான ஷாம்பு இல்லை உங்களுக்கு சீயக்காய் கிடச்சிதுன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.